மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் அவர்களுடைய பாராளுமன்ற நிதியிலிருந்து உயர் மின் கோபுர விளக்கை திறந்து வைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கொழாவூர் ஊரை பத்தி எனக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க, எப்பேற்பட்ட உணர்வு மிக்க கிராமம் அப்படின்னு சொன்னாங்க. இங்க வந்து பார்க்கும் பொழுது அதை நான் பாக்குறேன். இந்த வெயில்ல பந்தல் போட்டிருக்காங்க, சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இந்த பகுதி ஒன்றிய செயலாளர், தலைவர்கள், கிளை செயலாளர், இளைஞர்கள்லாம் இதை அழகா ஏற்பாடு செய்து மேடை போட்டு வெயிலுக்கு அவங்க வந்து நிழல் போட்டு பந்தல் போட்டு இத்தனையும் ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அதோட அதிகமா மகளிர் உட்கார்ந்துருக்கிறீங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஐயோ வீட்டுல வேலை இருக்கு, சமைக்கணும், மதியானம் சாப்பாடு பண்ணணும், வீட்டுக்கு எல்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா வேலை இருக்கு, இல்லாம இல்ல, இருந்தா இருந்தாலும் சரி நம்ம ஊருக்கு அக்கா வந்திருக்காங்க, நம்ம அக்காவை பார்க்கணும்னு வந்த என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பு தங்கைகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்க வெறும் மகளிர், இளம் பெண்கள், அன்புமணியுடைய தங்கைகளுடைய படமும் போட்டு பேனர் அடிச்சிருக்கிறீங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அன்புமணியுடைய தங்கைகளுடைய புகைப்படம். ஏன்னா இந்த லைட்டு கொடுத்ததே நம்மளுடைய பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு தான். இருட்டா இருந்தா போவோமா? நம்ம பொண்ணு அனுப்புவோமாங்க? ஐயோ வேணாம்மா, அங்கே இருட்டா இருக்கும், அங்கே ஏதாவது பாம்பு இருக்கும், பல்லி இருக்கும், நம்ம அனுப்ப வேணாம் அப்படின்னு வீட்டில் வச்சுக்குவோம். குழந்தைங்க விளையாடுறதுக்கு விட மாட்டோம், ஏன்னா இருட்டா இருக்குது. ஆனா இந்த சமயம் இந்த ப கோவில் பக்கத்துல விளக்கு இருந்ததுன்னா நம்ம தைரியமா அனுப்பலாம். நம்ம பசங்க படிச்சுட்டு வருவாங்க, ராத்திரி டியூஷன் முடிச்சுட்டு வருவாங்க, பன்னிரெண்டாவது படிச்சுட்டு இல்லை காலேஜ் முடிச்சுட்டு இல்லை வேலைக்கு போயிட்டு பெண்களும் குழந்தைகளும் பள்ளிக்கூடத்துல இருந்தோ கல்லூரியிலேருந்து வரும்பொழுது நமக்கு தைரியமா இருக்கும். விளக்கு இருந்தா கொஞ்சம் தைரியமா இருக்கும் இல்லையா? ஏன்னா அது ஒரு பாதுகாப்பு. அதற்காக தான் வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் இந்த விளக்குகளை எந்த எந்த பகுதி போனாலும் விளக்கு கொடுக்கணும். ஏன்னா அது ஒரு தைரியம், நம்ம தைரியமா நடமாடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த விளக்கையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதே போல இந்த உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த கிராமத்துல முன்னாடிலாம் உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம எங்க போவோமா? ஆஸ்பத்திரிக்கு போவோமா? எப்படி போவோமா? எப்படி போவோம்? வண்டி, பைக்கு, மாட்டு வண்டி, சைக்கிள், இதுல தானே போவோம். இப்போ என்ன பண்றீங்க? உடம்பு சரியில்லைன்னா என்ன? ஆம்புலன்ஸு. அது அது என்ன நம்பரு? நூத்தி எட்டு போட்ட உடனே வருது. யார் அது கொடுத்தாது? ஆஹ் மருத்துவர் அன்புமணி அவர்கள் கொடுத்தாங்க. யாரு கொடுத்தாங்க? உங்களுக்கு தான் கொடுத்தாங்க. என்னுடைய அன்பு தங்கைகளும் தங்கச்சிகளும் அவங்களுக்கு பிரசவ வலின்னா போன் பண்ணா ஒரு வண்டி வரணும். அதுக்குதான் மதியானத்துல சம் சில சமயத்துல நம்ம வீட்டுல எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க, வெளியூர்ல வேலைக்கு போயிடுவாங்க, இல்ல வயல் வேலைக்கு போயிடுவாங்க. அப்ப கர்ப்பிணி பெண்கள் தனியாக இருப்பாங்க. இல்ல உடம்பு சரியில்லாம பெரியவங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா கூட யாரும் கூட்டுன்னு போறதுக்கு ஆள் இருக்காது. அப்போ போன் பண்ணா ஒரு வண்டி வரணும். வெளிநாட்டுல அந்த மாதிரி எல்லாம் வண்டி இருக்குது.
நம்ம நாட்டுல அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனா மருத்துவர் அன்புமணி வந்தோடனே கிராமத்துக்கு செய்ய வேண்டும், கிராம மகளிருக்கு ஏதாவது நம்ம செய்து ஆக வேண்டும். அது கூட ஆணையிட்டது நம்மளுடைய இனமான காவலர் சமூக நீதி மரு போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஆணையிட்டார். கிராம மக்களுக்கு நீ அமைச்சரா இருக்கும்போது ஏதாவது நல்லது செய்யணும்பா, நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையே மய அதையே அவர் மனசுல உள்வாங்கி கொண்டு நம்ம கிராம மக்கள் போன் பண்ணா ஒரு மருத்துவ அவசரத்துக்கு ஒரு வண்டி வந்து அவங்கள கூட்டிட்டு போகணும். பாம்பு கடிச்சாவே முன்னாடி என்ன போறதுக்குள்ள என்ன ஆயிடும், பாம்பெல்லாம் எவ்வளவு கடிக்கும், கடிச்சிட்டு போறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாயிடும், என்னமே காப்பாற்ற கூட முடியாது. ஆனா இப்ப ஒரு போன் போட்டா பத்து நிமிஷம் அரை மணி நேரத்துல வண்டி வருது. வண்டி வந்தோடனே அருகில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை, அது பிரைவேட் ஆஸ்பத்திரியோ இல்லை அரசாங்க ஆஸ்பத்திரியோ இல்லைன்னா ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வண்டி கூட்டிட்டு போய் அவங்களுக்கு உடனே உயிரை காப்பாத்துது. பிரசவமா இருக்கட்டும், அடிபட்டுடுச்சா இருக்கட்டும், அடிபட்டுருந்தா வழியில என்ன அடிபட்டுடுச்சுன்னா கூட உடனே ஃபோன் பண்றோம். இதையெல்லாம் செய்தது நம்முடைய மகளிர், நம்முடைய குழந்தைங்க, நம்மளுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கெல்லாம் ஒரு தைரியமா இருக்கணும். அவங்களுடைய சுகாதாரத்தை நம்ம பார்த்துக்கணும். அவங்க பாதுகாப்பா, அவங்களுக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாம குழந்தைகள்லாம் நல்லா பிறக்கணும். அதே பிரசவம் செய்யக்கூடிய தாய்மார்கள்லாம் நல்லா இருக்கணும் இல்லையா? அவங்க நிறைய பேர் பிரசவத்துல வந்து குழந்தைகளும் பிறப்பாங்க, தாய்மார்களுக்கும் பிரச்சனையாகும். ஆனா இப்ப அதெல்லாம் குறைஞ்சிடுச்சு. ஏன் குறைஞ்சிச்சுன்னா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இந்தியால ஓட ஆரம்பிச்சப்புறம் குழந்தைகள் சின்ன பிறக்கும் போதே குழந்தைகள் பிறப்பது நல்லபடியா பிறக்கிறாங்க. அதே போல தாய்மார்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லாம இளம் தாய்மார்கள், சின்ன பிரசவமான பெண்கள் கூட அவங்க நல்லபடியா வீடு திரும்புறாங்களாம். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம ஆஸ்பத்திரிக்கு வந்து நல்லபடியா பிரசவம் முடிஞ்சு வீட்டுக்கு போறாங்கன்ற தகவலை எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கு அதற்கு காரணம் இளம் குழந்தைகள், பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் நலமுடன் பிறக்கிறார்கள். அதே போல பிரசவம் செய்யக்கூடிய இளம் தாய்மார்கள், சின்ன பொண்ணுங்கெல்லாம் பத்திரமா பிரசவம் செய்துவிட்டு வீட்டுக்கு போறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய விஞ்ஞான ஆராய்ச்சி எல்லாம் செய்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு காரணம் நான் உங்களுடைய தம்பி, உங்களுடைய சகோதரன், உங்களுடைய சொந்தம், அதுதான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த கிராமத்துக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று அவங்க இந்த லைட்டு கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் நம்ம கிட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க கூடிய இருக்கும்பொழுது இதை செய்ய முடிகிறது. இன்னும் நம்முடைய கையில் ஆட்சியும் அதிகாரம் இருந்தால் கண்டிப்பாக நம் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பும் வேலை வாய்ப்பும் உருவாக்கி தர முடியும். வேற யாருக்குமே அந்த மனசு வராது, வேற யாருக்குமே அந்த மனசு வராது. இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது எம்பிசி என்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தது ஐயா. அடுத்தது நம் குழந்தைகளுக்கு நல்ல வேலையும் படிப்பையும் வாங்கி கொடுக்க வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமையை எங்க காட்டணும்?
எங்க காட்டணும்? எலெக்ஷன்லயும் காட்டணும். இப்ப வர முதல்ல எப்ப இன்னும் பத்து நாள்ல என்ன இருக்கு? மே பதினொன்னு மகாபலிபுரத்துல மாநாடு இருக்கு. மாநாடு இருக்குது, எல்லாரும் வரணும், குடும்பத்தோட வந்து கலந்துக்கணும். நீங்க எல்லாம் பக்கத்துலயே இருக்கிறீங்க. வெளியூர்ல தருமபுரியில இருந்தெல்லாம் வண்டி ரெடி பண்ணி நிற்கிறாங்க. அவங்க எல்லாம் முதல் நாளே கிளம்புனாதான் மாநாட்டுக்கு வர முடியும். ஆனா நீங்க பரவாயில்ல, ரொம்ப ரெண்டு மூணு மணி நேரத்துல வந்துருவீங்க. அதனால நீங்க எல்லாம் மகளிர்லாம் அவங்க கூட்டமா இருக்கும், வெயிலா இருக்கும். ஆனா நீங்க வர வேண்டியது நம் பிள்ளைகளுடைய எதிர்காலம். நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்மளுடைய பலத்தை காண்பித்தால் தான் ஐயோ இவங்க மக்கள் கேட்குறாங்க, அவங்களுக்கு நம்ம இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் தோன்றும். அந்த ஒற்றுமையை நீங்கள் அன்புமணி அவர்கள் பின்னால் நீங்கள் கொடுக்க வேண்டும். அவருக்கு நீங்க அந்த ஒற்றுமையை காமிக்க வேண்டும், அந்த பலத்தை காமிக்க வேண்டும் என்றால் மே பதினொன்னு மாமல்லபுரத்துல சித்திரை திருவிழா, இளைஞர் பெருவிழா மாநாடு நடக்க இருக்கிறது. அன்னைக்கு குடும்பத்தோட வாங்க. ஐயா பெரியவங்க எல்லாம் கூட நீங்க வரணும். நீங்கெல்லாம் தான் எல்லாருக்கும் உறுதுணையா இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு நீங்க விஷயத்த சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்க எல்லாம் வந்து சிறப்பிக்கணும் மாநாட்டை. மாநாட்டை சிறப்பித்து மாநாடை வெற்றிகரமா நடத்தி கொடுங்க. நம்ம பிள்ளைகளுக்கு கண்டிப்பான ஒரு நல்ல வருங்காலத்தை அமைத்து கொடுப்பது மருத்துவர் அன்புமணி அவர்கள் ராமதாஸ் அதை பொறுப்போடு எடுத்து செய்வார் என்று கூறிக்கொண்டு மாநாட்டை அழைப்பு இருக்கு, அதை நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன், படிச்சு பாருங்க. நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொடுக்க நீங்கள் குடும்பத்தோடு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே ஒற்றுமையை தேர்தல் நேரத்திலையும் காண்பி காண்பிக்க வேண்டும். அந்த ஒற்றுமை தேர்தல் நேரத்தில் இருந்தாதான் இன்னும் நம் கிராமங்களுக்கு இன்னும் நிறைய செய்ய முடியும் என்பதை கூறிக்கொண்டு தேர்தலிலும் நம் ஒற்றுமையை பிரதிபலிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரையும் மாநாட்டுக்கு அழைத்து எல்லாம் வாங்கன்னு உங்களை வேண்டி விரும்பி ஒரு உங்களுடைய சகோதரியா, உங்களுடைய அன்பு அக்காவா, தங்கச்சியா கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சாதி சமய நல்லிணக்க மாநாடு நடக்கும். மனிதநேய.